Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா, காமம்னா என்ன, இதை பத்தி பேசக்கூடாது, அது ரொம்ப அசிங்கமா, ரொம்ப ஆபாசமான விஷயமா, ஸோ இதை மறைக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு, காமத்திலிருந்து கடவுள் தன்மை எப்படி இருக்கு, நமக்குள்ள இருக்கிற ஆண் பெண் தன்மை பற்றின விளக்கம் என்ன பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காமம், sex, ஸோ கலவி அப்படின்னாலே வந்து இது வந்து ஒரு ஆபாசமான வார்த்தை, இதை பேசக்கூடாது அப்படின்னு பொதுவாக சொசைட்டில சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? பேசக்கூடாது, பேசுறவங்களே தப்பானவங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த விஷயமே பேசுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதனுடைய மூலம் என்ன, இது உண்மையா, இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கும் போது அது வந்து எவ்வளோ புனிதமானது, எவ்வளோ இயற்கையானது, ப்ளஸ் இதுல இருந்து கடவுள் தன்மை எப்படி உருவாச்சு அப்படின்றதையும் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கும் போது நமக்கு தெளிவான புரிதல் வந்து அஹ், காமத்தை பத்தின ஒரு கண்ணோட்டம் அப்படின்றது கிடைக்கும். காமம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது வந்து ரொம்ப இயற்கையானது இல்லையா? எந்த ஒரு ஆசையுமே வந்து நாம அடக்கணும் அப்படின்னா அது வந்து பீறிக்கிட்டு எழும் இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரோஜாவை பத்தி நீ நினைக்காத அப்படின்னு சொன்னா நம்ம மனசு என்ன பண்ணும் தெரியுமா? அந்த ரோஜாவோட அந்த அமைப்பு எப்படி இருக்கும், அது என்ன கலர்ல இருக்கும், அது என்ன ஸ்மெல்ல இருக்கும், அது எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை, ஒரு மூவியே வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ எதை பத்தி நீ நினைக்காதன்னு சொல்றியோ அது வந்து ரொம்ப அதிகமா நினைக்கும். இது வந்து மனசோட இயல்பு. அதே மாதிரி நாம ஒரு விஷயத்த வந்து நாம அடக்கும் போதும் சரி, இது அது வந்து ரொம்ப பெருசாயிடும். அதனாலதான் வந்து இது இயற்கையான விஷயம், இதை அடக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும் சரியா? இதை கடந்து போகணும். இதை கடந்து போகிறது எப்படி? அனுபவித்து கடந்து செல்றது வந்து காமமும் தியானமும் அப்படின்னு பாக்குறப்போ, பெரிய பெரிய கோயில்கள்லாம் வந்து அந்த சிற்பங்கள்ல ஆடை இல்லாம ஒரு சிற்பங்கள் வந்து வடிச்சிருப்பாங்க. இல்லை சுவர்கள்ல, கோபுரங்கள்ல இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஏன் கோயில்கள்ல இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, அது வந்து சிற்றின்பம், இதை கடந்தால்தான் நீ இறைவனாகிய பேரின்பத்தை நீ அடைய முடியும் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் வச்சிருக்காங்க. காமமும் நிர்வாணமும் அப்படின்றதுல என்ன புரிதல் இருக்கு அப்படின்னா, கடவுள் நம்மளை எப்படி படைச்சாரு? நம்ம பிறக்கும் போது ட்ரெஸ்ஸோடையா பிறந்தோம்? இல்ல. அம்மா வயித்துல இருந்து நம்ம பிறக்கும் போது எப்படி பிறந்திருப்போம்? இயற்கையா தான் பிறந்திருப்போம். ஸோ கடவுள் அப்படின்றவர் வந்து நம்ம கிட்ட எதையுமே மறைக்கல. ஆடை அப்படின்றது மனிதன் உருவாக்கினது. ஸோ அதுக்காக எல்லாரும் ஆடை இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல வரல. இதோட புரிதல் என்ன அப்படின்னா, நாம சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். மறைத்தல்ல தான் வந்து தேவையில்லாத துர் இச்சைகள் அப்படின்றதும் மோகமும் இந்த மாதிரியான தீவிரமான எண்ண ஓட்டத்தினாலதான் அந்த காமம் அப்படின்றது வெறியாவே மாறுது. ஸோ நாம எப்படி நடந்துக்கணும், அதனுடைய உண்மை புரிதல் என்ன அப்படின்றத தெரிஞ்சு நடந்துக்கணும். அது எப்படி நடந்துக்கிறது? சரி, ஓகே. இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வந்து இப்போ ட்ரெஸ் இல்லாம சும்மா இயல்பா விளையாடிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம பார்த்து ஷேம் ஷேம் பப்பி ஷேம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது அதுக்கு அது என்னன்னே தெரியாது, அது வாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கோம், ட்ரெஸ் போ நம்ம வந்துட்டு ட்ரெஸ் போடாம இருக்கோம் அப்படின்றதே தெரியாம அது விளையாடிட்டு இருக்கோம். ஆனா நாம என்ன பண்றோம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் நம்ம வீட்டில் இருக்கவங்களும் அதை ஷேமா ஃபீல் பண்ண வச்சு அதை அசிங்கம் அப்படின்றதே சொல்லி கொடுத்துறோம் சின்ன வயசுல. அப்படி இல்லாம இது இயற்கை அப்படின்றத சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி குட் டச் பேட் டச் அதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு ஒரு பெண் அப்படின்னா இப்படிதான் இருப்பாங்க, ஒரு ஆண் அப்படின்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு உண்மையை எதையுமே மறைக்காம குழந்தைங்களுக்கு ஓப்பனா சொல்லி கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தையோட மனசு வந்து எது தப்பான வழியோ அதை தேடி போகாது. எது வந்து இயற்கை இயல்பு அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது அவங்களே வந்து சரியான வழியில தான் போவாங்க. ஸோ சொல்லிக் கொடுக்குற நம்ம கிட்ட தான் இருக்கு. பேரண்ட்ஸே வந்துட்டு இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதான் வந்து முக்கியமான விஷயம். அதுவும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல நாமளே வந்து ஆஸ் அ பேரண்டா நாம நம்ம குழந்தைங்களை கைட் பண்றதுக்கான வழி. அதை விட்டுட்டு நாமளே வந்து குழந்தைங்கிட்ட பேச தய தயங்கிக்கிட்டு இல்லை வந்து இது அசிங்கம் அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நாம நினைச்சோம்னா நம்மளுடைய குழந்தைங்களோட லைஃப் தான் வந்துட்டு ஸ்பாயில் ஆகும். இதை மத் வேற ஒருத்தவங்க மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாமளே சொல்லிக் கொடுக்கறதா ரொம்ப பெட்டர். அதுதான் கரெக்டான வழியும் கூட. அப்பதான் நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட ரொம்ப க்ளோஸா கனெக்டடா இருப்பாங்க, நம்ம கிட்ட எதையுமே மறைக்க மாட்டாங்க. காமமும் ஒழுக்கமும் சரியா? இதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, ஒழுக்கம் எதை வச்சு டிஃபைன் பண்ணப்படுது? நாம நடந்துக்கிற செயல்கள்ல. ஸோ அது எப்படி வரும் நம்ம சொசைட்டில? இப்போ நாம ஒரு மனிதனா பிறந்திருக்கோம், இங்க இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்து காமம் அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம்தான். ஆனா அதை ஏன் மனிதன்கள் மட்டும் வந்து ரொம்ப வித்தியாசமா பாக்குறாங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு மட்டும்தான் மனம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு, மத்த ஜீவராசிகளுக்கு அது கிடையாது. ஸோ அது இயல்பாகவும் இயற்கையாகவும் புனிதமாகவும் தான் இருக்கு. மனிதர்கள் மட்டும்தான் இது சரியான புரிதல்ல இல்லாம தான் வந்து இந்த எண்ணங்களோட ஓட்டத்துக்கு பின்னாடி மனதோட வேட்கைக்கு பின்னாடி போறதுனால த அந்த இச்சைகள் அப்படின்றத உணர்தல் புரியாம தான் இந்த மாதிரியான தவறுகள் நம்ம சொசைட்டில நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனோட புரிதலை நாம கொண்டு போய் சேர்க்கணும். காமமும் படைத்தலும் அப்படின்னு பாக்குறப்போ இந்த சிருஷ்டி, இந்த இயற்கையே வந்து எப்படி உருவாச்சு? ஃபர்ஸ்ட் ஒரு ஆணும் பெண்ணும் சேராம இந்த சிருஷ்டியே உருவாயிருக்காது. ஸோ அது வந்து எப்படி வந்து ஆபாசமா இருக்க முடியும்? இப்போ பேசிக்கா நாம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்தா நம்ம வந்தோம். இந்த கிரியேஷன், இந்த படைத்தலே வந்து ஒரு இறை செயல் தானே. சரி, ஓகே. இப்போ இதுல இந்த காமத்திலிருந்து கடவுள் தன்மைக்கு நாம எப்படி போறோம்? ஆண் பெண் அப்படின்னு ஒரு ரெண்டு சக்தி இருக்கு. ஆண் அப்படின்னா சிவம், அவங்க வந்து எலக்ட்ரான். ஸோ பெண் அப்படின்றது சக்தி, அது புரோட்டான். ஸோ இந்த நெகட்டிவும் இந்த பாசிட்டிவும் சேர்ந்து அட்ராக்ட் ஆகி அர்த்தநாதி அப்படின்னு சொல்லிட்டு முழுமை பெற்ற ஒரு நிலையில இருக்கு. ஸோ இதுதான் முழுமை பெற்றதுக்கான ஒரு வழி. அப்பதான் வந்து ரெண்டு சக்தியும் வந்து முழுமையடையுது, அந்த ஆத்மா அப்படின்றது முழுமையடையுது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளயுமே வந்து இப்போ நான் பெண்ணா இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பெண்மையும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆண் தன்மை அப்படின்றது நம்மளுடைய நேச்சுராகவே நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு ஆணா இருந்தா அவங்க கிட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஆண் ஆண் தன்மையும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பெண் தன்மையும் கலந்து தான் இருக்குமா. ஸோ இதுல சதவீதம் வேணா வேறுபடலாம், ஆனா இது ரெண்டுமே கலந்துதான் ஒரு பிறப்பு அப்படின்றது நிகழுது. அதை நாம தெரியாம இருக்கிறதுனால வெளி உலகத்துல, that means இந்த சமூக வாழ்க்கையில, இந்த பொருள் உலகத்துல நமக்குள்ள நாம ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்போம்ல, இப்ப நான் பெண்ணா இருக்குன்னா எனக்கான ஆண் வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு நாம வெளியில பாக்குறப்போதான் வந்து அங்க காதல் அப்படின்றது மலரும். ஸோ அவங்க தான் வந்து திருமணம் முடிச்சு ஆஹ் வாழ்றாங்க அப்படின்ற ஒரு சைக்கிள்குள்ள இது போகும். திருமணம் அப்படின்றதே வந்து இதுவும் ஒரு வகை இறைவனை அடையிறதுக்கு அப்படின்றதுக்காக சொல்லி வச்சிருக்காங்க அந்த காலத்துல இருந்தே. ஸோ இதுல ஒரு யோக முறை அப்படின்றது இருக்கு. எப்படின்னா ஆஹ் பரியங்க யோகம் அப்படின்றது கலவி அப்படின்றது மூலியமா இறைநிலை அடையிறதுக்கான முறைகளும் வந்துட்டு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ இது எவ்வளோ ஒரு புனிதமான விஷயம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது தப்பான விஷயம், வெளியில பேசக்கூடாது அப்படின்றத சொல்றது அப்படின்றது தேவையில்லாத விஷயம் அப்படின்றதான் இங்க சொல்ல வேண்டியது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஆண் தன்மை பெண் தன்மை தனக்குள்ளே இருக்குன்னா எதுக்கு வெளியில தேடிக்கணும் அப்படின்னா அதை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் இவங்க இருக்காங்க. ஸோ இப்படியும் நாம சேர முடியும்ன்றது தெரிஞ்சிருச்சா. நெக்ஸ்ட் இன்னொன்று, ஓஷோ வந்து பேசிக்கா அவருடைய தத்துவங்கள் கேட்டாலே அவர் வந்து ஒரு sex சாமியார் அப்படின்ற ஒரு பேரு தான் இருக்கே தவிர அவர் சொன்ன சொல்ல வர கருத்து என்ன, அதை எவ்வளவு தெளிவா அவர் சொல்லி வச்சிருக்காரு, அவர் என்ன கண்ணோட்டத்துல பார்த்தாரு, அது சரி இது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயம் என்னன்றது தெளிவா புரிஞ்சுக்கிட்டோமா. தந்திரா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஆண் பெண் இணைதல் மூலியமா இறை சக்தி எப்படி வந்து அடையிறது, இந்த ரெண்டு ஆத்மாவும் ஒன்றா சேர்ந்து இறைநிலை அப்படின்றது அங்க உச்சத்துக்கு போகும் அப்படின்றதையும் சொல்லி வச்சிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஆக போகுது அப்படின்னா, இது வந்து அசிங்கம் கிடையாது அப்படின்றத உண புரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட். இப்போ எத்தனையோ பெண்கள் வந்து தன்னோ தன்னோட கணவன் கிட்ட வந்து இதை பத்தி ஓப்பனா பேசுறதுக்கு கூட தயங்குறத பார்த்திருக்கோம். ஏன் அப்படின்னா தன்னை பத்தி தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இந்த மாதிரி நம்ம தப்பான பெண் நினைச்சுக்குவாங்களோ, இந்த எண்ணில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஓப்பனப்பா இருக்கணும். நம்ம நமக்கு நம்மளோட பார்ட்னர் கிட்ட நம்ம ஓப்பனப்பா இருக்கணும், எதையுமே மறைக்க கூடாது. என்ன அப்படின்ற ஒரு உண்மையான புரிதல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நாம போற வழி வந்துட்டு சரியா தான் இருக்கும். ஸோ நம்ம நம்மளோட ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நாம சரியா வந்து வழி நடத்துவோம் அவங்கள. அதுதான் வந்துட்டு மெயின் பர்பஸ். ஒழித்தல் அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா? அந்த காமம் அப்படின்றத ஒழிக்கணும், காம எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தணும், நீ வந்து ஒழுக்கமா இருக்கணும்னா உன்னை நீயே கட்டுப்படுத்து அப்படின்னு சொல்றோம்ல. கட்டுப்படுத்தணுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நாம போகும்போது, மறைத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது தான் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு பூதாகரமான விஷயமா வெடிச்சு அது வந்து வெறியா வந்து மாறுது. அப்படி இல்லாம அதை புரிஞ்சுக்கொள்ள ட்ரை பண்ணும். என் என் மன என்னோட உடல் தேவைக்காக அந்த உணர்வு எனக்குள்ள இருந்து எழுதா, இல்லை மைண்ட் லெவல்ல அந்த மாதிரியான இமேஜஸ் இல்லை வீடியோஸ் பார்த்தாலே வந்துட்டு எனக்கு அந்த உணர்வு ஏற்படுதா அப்படின்ற புரிதல், தன்னை பத்தின புரிதல் தெளிவா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நாம கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அது அது வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. நெக்ஸ்ட், இது சிற்றின்பம் அப்படின்றத பெரியவங்க சொல்லி வச்சுட்டாங்க. பேரின்பம் என்ன? தான் இறைவன். ஸோ அதை அடையிற வரையும் சுத்திட்டே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு அவரை அடையிறதுக்கான நெக்ஸ்ட் மூவுக்கு நாம போயிட்டே இருக்கணும். எப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன பார்ட், லைஃப்ல ஒரு சின்ன பார்ட் தான் இது. இதுக்காக வந்து லைஃபே நாம இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் நாம போக வேண்டிய விஷயம் என்ன? அந்த இறைநிலையை உணர்வதற்கான ஒரு பாதை தேடல். ஸோ அதுக்கான பாதையை நோக்கி தான் நாம போகணும். சரி, ஓகே. வந்துட்டு காமம் பத்தின ஒரு தெளிவான புரிதல் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.